ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மல்லி சீரியலில் அடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்க இருக்குன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரோமோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அங்கே போய் வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம பாபு இருந்துக்கிட்டு நம்ம தங்கச்சி கல்யாணம் ஆகி வீட்டுக்கு போயிருக்காங்க. அவங்களுக்கு வந்து நம்ம சீர் செய்ய வேண்டியது நம்ம குடும்ப வழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி வீட்டுக்கு வராங்க. வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சீர் கொண்டாடுறாங்க. வழியிலே வந்து வாட்ச்மேன் இருக்காரு. நில்லுங்க ஒரு நிமிஷம், நான் வந்து ராஜேஸ்வரி அம்மா கேட்காம யாரையும் வந்து உள்ளே விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த வாட்ச்மேன் உடனே வந்து அம்மா இந்த மாதிரி வந்து மல்லி உங்கள் அண்ணா வந்திருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாபு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்களாம் உள்ளே விடாதீங்க அப்படின்ற மாதிரி ராஜேஸ்வரி சொல்கிறாங்க. சரி, அவங்க நீங்கள் சொன்னால் அவங்க கேட்க மாட்டாங்க, நானே வரேன் வெளியே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜேஸ்வரி வெளியே வந்துட்டு எங்களுக்கு சீரும் வேணாம் ஒன்றும் வேணாம் அப்படின்றாங்க. அது நம்ம பாபு இருந்துக்கிட்டு அம்மா இந்த தட்டை வாங்கிக்கோங்க, இது வந்து என் தங்கச்சி கல்யாணம் ஆகி வீட்டுக்கு வந்திருக்கால, அதனால வந்து சீர் செய்ய வேண்டியது எங்கள் குடும்ப வழக்கம், அதனால தான் நான் சொல்கிறேன், இதை வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உங்கள் குலம் வழக்கமும் வேணாம், உங்கள் சீரும் வேணாம், தட்டு தூக்கிட்டு வந்துடுறீங்க பிச்சைக்கார மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த தட்டு தட்டி விட்டது மட்டும் இல்லாமல் நம்ம பாபுவை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுறாங்க. என்னடா ஆச்சுன்னு பார்த்தாக்கா நம்ம பாபு இருந்துக்கிட்டு தயவு செஞ்சு இந்த சீர்தட்டை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சாங்க. அதுக்கு நீ don't touch me, கையெல்லாம் தொடாத அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கில வார்த்தையில நிறைய திட்டிட்டு அவங்கள நூக்கி தள்ளிட்டாங்க. சரியான நேரத்துலேயே நம்ம மல்லி அந்த இடத்துல வந்து அண்ணன் என்னென்ன ஆச்சு, ஏன்னா இப்படி வந்து விழுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி இப்படி தான் சீர்தட்டை கொடுக்க வந்தோம், இவங்க வந்து அதை வாங்கிக்காமல் தட்டி விட்டு எங்களையும் தள்ளி விட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நீ ஏன் இவ்வளோ சீப்பாக நடந்துக்கிறீங்க, வந்தவங்களை எப்படி மரியாதை கொடுக்கணும்னு கூட தெரியுது இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல உன்னவே துரத்தணும், இதில் பத்தாத்துக்கு இவங்க வேறு வந்துட்டு நான் என்ன பண்ணுறது, எங்களுக்கு வந்து சீர் வேணாம், இந்த தட்டில் தான் வந்து நாங்கள் பணக்காரனாக இருப்போமா அப்படி இப்படின்னு காய்ச்சி மூச்சுன்னு கத்துறாங்க. போதும் நிறுத்துங்க, நீ இங்கே இத்தனை நாள் என்ன பண்ணதே உங்களை நான் மன்னிச்சு விட்டுருந்தேன், இப்போ என் அண்ணா மேலே வேறு கையை வச்சுக்கிங்களே, இதுக்கப்புறம் உங்களை சும்மா விட்டால் வேலைக்கு ஆகாதா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரியான நேரத்தில் அப்புறமா வந்து இந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு நம்ம மல்லியை அடிக்க போகிறாங்க. அடிக்கிற நேரத்தில் நம்ம சரியான நேரத்தில் நம்ம பாபுக்கு நடுவில் வந்து இந்த மாதிரி கையை பிடிச்சி பளிர்னு ஒன்று ராஜேஸ்வரி கன்னத்திலே வைக்கிறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் என் தங்கச்சி மேலே நீ கையை வைக்க பார்ப்ப, என்னை நூக்கி விட்டதுக்கும் நான் பெருசாக நினச்சிக்கலாம், ஆனால் நீ என் தங்கச்சி மேலே கையை வச்சு பார்த்தியா, அதனால வந்து நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வரூபம் எடுத்து நம்ம பாபு இருந்துக்கிட்டு அவங்கள வெளுக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த இடத்துல நம்ம விஜய் சார் அப்புறம் வர போகிறாங்க. வந்த இடத்துல ஏன் அக்காவை அடிச்சிங்க அப்படி இப்படின்னு கேட்க போகிறாரு. ஏன்னா அது வழக்கமாக நடக்கிறதா, இந்த மாதிரி உங்கள் அக்கா தான் வந்து மரியாதை இல்லாமல் நடந்துக்கினாங்க, நீங்கள் வேணால் அந்த வாட்ச்மேனை கூட கேட்டு பாருங்கள் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அவரும் இவங்க இந்த மாதிரி தான் வந்து சீர்தட்டை தான் எடுத்துகிட்டு வந்து கொடுக்க வந்தாங்க. ஆனால் இவங்களை வெளியவே நிறுத்தி கேவலப்படுத்த மட்டும் இல்லாமல் அந்த சீர்தட்டி தட்டி நூக்கி தள்ளி விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாட்ச்மேன் இருந்துட்டு மொத்த உண்மையுமே வந்து சொல்லிட்டாரு. இதை கேட்டால் நம்ம விஜய் இருந்துக்கிட்டு ஏன் அக்கா இவ்வளோ சீப்பாக நடந்துக்கிறீங்க, அவங்க வந்து நம்மளுக்கு எது இருந்தால் கூட அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதைன்னு ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ராஜேஸ்வரிக்கு சொல்கிறாங்க. நீங்கள் இதுக்கப்புறம் வந்து இது மாதிரி பண்ணாதீங்க, இதோட வந்து கடைசி ஃபஸ்ட்டுமா இருக்கட்டும், ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லி நம்ம விஜய் சொல்லவும், அதுக்கப்புறமா வந்து நம்ம பாபு இருந்துக்கிட்டு இதுக்கப்புறம் வந்து என் தங்கச்சி நீங்கள் கொடுமைப்படுத்தா போகிறீங்க, நான் வந்து இந்த வீட்டில் இருந்து என் தங்கச்சி சந்தோஷமாக இருக்காளா இல்லையான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு தான் நான் வந்து இந்த வீட்டை விட்டே போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து அதே வீட்டில் தான் இருக்க போகிறாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.